Hey guys, welcome to our நம்ம குரல் 360. அதாவது ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ட்ரம்ப்பு புத்தினும் பேசியிருந்தாங்க. அதை பற்றின அளவுக்கு பெரிய அளவுக்கான நியூஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதோட கண்டினியூஸ் பார்ட்டு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு தெள்ள தெளிவாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஃபுல்ஸாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். அதாவது இன்றைக்கி America ஓட வெள்ளை மாளிகையில் வந்துட்டு ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்களும் முன்னிலையில் America அதிபர் ட்ரம்ப்பு, இந்த பக்கம் வந்துட்டு உக்ரைனோட அதிபர் ஜெலான்ஸ்கியும் அந்த தலைவர்கள் ஜெலான்ஸ்கி அண்டு ட்ரம்ப் இவங்க எல்லாத்தோட முன்னிலையில் வந்துட்டு இன்றைக்கி வெள்ளை மாளிகையில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. எதை பற்றினது பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் வந்து பல வருஷமாக நடந்துட்டு இருக்க போரை வந்து எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும், பல உயிர்கள் போயிட்டு இருக்கு, இந்த நிலையில் எப்படியே போயிட்டுருந்தா கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த போரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சியாக தான் ட்ரம்ப் வந்துட்டு இந்த மீட்டிங்கில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அதாவது 2 நாளைக்கு அந்த ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ட்ரம்ப்பு புட்டினும் இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருந்தாங்க. அதோட தொடக்கமாக தான் இப்போ வந்துட்டு உக்ரைனோட அதிபரும் ஐரோப்பிய தலைவர்களும் முன்னிலையில் வந்து இந்த மீட்டிங் நடக்குது. இந்த மீட்டிங் வந்து பல மணி நேரம் வந்து நடந்திருக்கு. யார் யாரெல்லாம் கலந்து, ஐரோப்பிய தலைவர்கள் யார் யாரெல்லாம் கலந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டனோட தலைவர், பிரான்ஸ், ஜெர்மனி, பின்லாந்து இந்த நாட்டோட தலைவர்களும் தான் இந்த மீட்டிங்கில் கலந்துருக்காங்க. இது வந்துட்டு பல மணி நேரம் வந்து இந்த மீட்டிங்கை பற்றி பேசியிருக்காங்க. பட் ஆனால் இதை என்ன பேசணுங்கிறத வந்துட்டு நான் அஃபீஷியலாக சொல்ல கிடையாது. இந்த மீட்டிங் போயிட்டு இருந்த அந்த டைம்லேயே வந்துட்டு ட்ரம்ப், அதாவது America அதிபர் ட்ரம்ப் வந்துட்டு ஃபோன் பண்ணி யார், அதாவது ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. என்ன பேசினார்? ஆனால் அந்த டைமில் யாருமே நம்ப கிடையாது. அங்கே மீட்டிங்கில் இருந்தவங்க யாருமே அவர்கிட்ட பேசினதை வந்து யாருமே நம்பலை. பட் மீட்டிங் போயிட்டு இருந்த கொஞ்சம் முடிஞ்சதுக்கு அந்த கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்துட்டு ட்ரம்ப்பு பேசினதை வந்துட்டு புட்டினே வந்துட்டு அவரோட ரஷ்யாவோட நியூஸ் சேனல்கிட்ட சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து நம்ம கால் பண்ணி பேசியிருக்காங்க, அந்த போரை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு அவர் அஃபீஷியலாகவே நியூஸில் சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன பேசினாங்கிறத சொல்லலை. இந்த மாதிரி போர் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு அவரே அஃபீஷியலாக சொல்லிட்டாரு. இந்த போரில் வந்துட்டு நிறைய குழந்தைகள், அதாவது உக்ரைனோட குழந்தைங்க நிறைய பேர்த்த வந்து ரஷ்யா வந்து கைப்பற்றி வச்சுருக்காங்க. அவங்கள வந்துட்டு விடுதலை பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. உக்ரைன் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்துட்டு America அதிபர் வந்துட்டு இதை வந்து புட்டின்ட்ட சொல்லி விடுதலை பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு நன்றி சொல்கிற விதமாக வந்துட்டு ஒலேனா ஜெலான்ஸ்கி, அதாவது உக்ரைனோட அதிபர் இருக்காங்கல்ல, அவங்களோட ஒய்ஃபு வந்துட்டு லெட்டர் எழுதியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட ஒய்ஃபுக்கு, மெலினா ட்ரம்ப் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து லெட்டர் மூலியமாக thanks சொல்லியிருக்காங்க. இவங்க பர்சனலாக இவங்க இந்த அதிபரோட ஒய்ஃப் வந்து அந்த அதிபரோட ஒய்ஃபுக்கு லெட்டர் எழுதி thank பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உக்ரைன் ரஷ்யா போகிற பற்றின நியூஸ் மட்டும் இல்லாமல் எல்லா உலக வேர்ல்டு நியூஸ்லேருந்து உள்ளூர் நியூஸ் வரைக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம குரல் 360 சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.